மூன்று படங்கள் மூன்றாயிரம் கோடி வசூல். யார் இந்த நாயகி? Nayanthara வும் கிடையாது, Trisha வும் கிடையாது. நடிகைகள் பலர் திரையுலகிற்கு வந்த புதிதில் தட்டு தடுமாறினாலும் பின்பு சரியான நிலையை அடைந்த பின்பு ஒரு நல்ல இடத்தை பிடித்து விடுவர். அதன் பின்பு இவர்கள் நடிக்கும் படங்கள் அனைத்தும் வரிசையாக ஹிட்டடிக்கும். ஆனால் இங்கு ஒரு வளர்ந்து வரும் நடிகை நடித்திருக்கும் மூன்று படங்கள் வரிசையாக ஹிட் ஆகி அவை மூன்றாயிரம் கோடி பாக்ஸ் ஆபீஸ் வசூலையும் பெற்றுள்ளது. அந்த நடிகை யார் தெரியுமா? தமிழ் திரையுலகை அல்லது தென்னிந்திய திரையுலகை பொறுத்தவரை பெரிய நடிகைகளாக கருதப்படுபவர்கள் Nayanthara, Trisha தான். ஆனால் இவர்கள் நடிக்கும் படங்களே எதிர்பார்ப்பு அளவிற்கு திரையரங்குகளில் வெற்றி பெறுவதில்லை. ஆனால் இந்த நடிகை திரையுலகிற்கு வந்தே இன்னும் பத்து வருடங்கள் கூட ஆகவில்லை. இவருக்கு இப்போதுதான் இருபத்தி எட்டு வயதே ஆகிறது. இந்த நிலையிலேயே அவர் நடிக்கும் அத்தனை படங்களும் தொடர்ந்து ஹிட் அடித்து வருகிறது. இந்த பெருமைக்குரிய நடிகை வேறு யாரும் இல்லை, ராஷ்மிகா மந்தனா தான். கன்னட திரையுலகில் ஹீரோயினாக அறிமுகமான இவர் தொடர்ந்து அந்த மொழியிலேயே மூன்று படங்களில் நடித்தார். அதன் பிறகு இவருக்கு எப்படியோ தெலுங்கு மார்க்கெட் கிடைக்க அதில் கீதா கோவிந்தம், டியர் காம்ரேட் உள்ளிட்ட படங்கள் ஹிட் அடிக்கவும் செய்தன. இதனால் அவருக்கு தொடர்ந்து தென்னிந்திய திரையுலகில் பலவித பட வாய்ப்புகள் கிடைத்தன. ராஷ்மிகா நடிப்பில் வெளியாகி முதன்முறையாக பெரிய ஹிட் அடித்த படம் புஷ்பா ஒன் the rice. இந்த படம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வெளியானது. இதை அடுத்து அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நடித்திருந்த படம்தான் அனிமல். இந்த படத்தை சந்தீப் ரெட்டி வங்கா இயக்க ராஷ்மிகாவுக்கு ஜோடியாக ரன்பீர் கபூர் நடித்திருந்தார். ஹிந்தியில் உருவான இந்த படம் உலகளவில் பெரிய ஹிட் அடித்தது. இதன் மொத்த வசூல் சுமார் தொள்ளாயிரத்தி பதினேழு கோடி என சொல்லப்படுகிறது. இதன் பிறகு ராஷ்மிகா நடித்திருந்த Pushpa two the rule அல்லு அர்ஜுனாவுடன் இரண்டு முறையாக ஜோடி சேர்ந்து நடித்த ராஷ்மிகா இந்த முறையும் இப்படத்தில் ஸ்ரீவள்ளி கதாபாத்திரமும் ரசிகர்களை ஈர்த்தது. இந்த படம் உலகளவில் சுமார் ஆயிரத்தி எட்நூறு கோடிக்கும் மேல் கல்லா கட்டி உள்ளது. அடுத்ததாக ராஷ்மிகா நடித்திருக்கும் இந்தி படம் சாவா. இதில் அவர் விக்கி கௌஷலுக்கு ஜோடியாக நடித்திருக்கிறார். இந்த படத்தில் ராஷ்மிகா மகாராணி யோசுபாய் எனும் கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். இந்த படம் இந்த மாதம் பதினேழாம் தேதி வெளியானது. இந்தியில் உருவாகியிருக்கும் இந்த படத்திற்கு ரசிகர்கள் அதிக அளவில் வரவேற்பை கொடுத்துள்ளனர். பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகியிருக்கும் இந்த படம் நான்கு நாட்களில் சுமார் இருநூறு கோடி வசூலை தாண்டியிருப்பதாக கூறப்படுகிறது. சாவா படம் இன்னும் பல கோடிகளை வசூலிக்க இருக்கும் நிலையில் மூன்று படங்களில் மூன்றாயிரம் கோடி கலெக்ஷன் கொடுத்த நாயகி இவர்தான் என பட்டத்தை ராஷ்மிகா விரைவில் தனக்கு சொந்தமாக்கிக் கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது.